கந்தன் வளங்கிய வரம் உனக்குள் இருக்க நீ கலங்கிய கண்களோடு இருப்பது ஏனோ தாயுள்ளம் கொண்ட கருணை கந்தன் எம்பெருமானின் தண்டாயுதவாணி உன்னை நிராயுதவாணியாக தவிக்க விடவே மாட்டான் எடுத்த காரியமெல்லாம் சறுக்குகிறதே என கவலை கொள்ளாதே மலலையின் சுவற்று கிருக்களும் அழகுதானே நம் அப்பன் அழகு முருகன் உன்னை சறுக்கலில் இருந்து மீட்டு நீ எதிர்பார்த்த உயர்ந்த இடத்தில் கட்டாயம் வைப்பான் கார்த்திகை தருணத்தில் நீ ஏற்றும் ஒளி தீபத்தின் வெளிச்சத்திலே உன்னை சுற்றி இருந்த இருல்லாம் விலகி போகும் சிவன் மகன் தமிழ் ஆதவன் முருகன் உன் எல்லாம் தீர்த்து வைக்கும் உன்னை சிறப்போடு வாழ மன மகிழ்ச்சியோடு முருகா முருகா என நீ நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெற்று உன்னை குழைந்த போல துள்ளி ஆட வைப்பான் நீ விழுந்து விட்டாய் நீ எழுந்து விட மாட்டாய் என நினைத்தோரை எல்லாம் விரட்டி விரட்டி ஓட வைப்பான் நீ வேண்டாம் என்று நினைத்து உன்னை ஒதுக்கிய உறவு எல்லாம் நீதான் தான்